அன்பு நெயிர்களுக்கு இனிய வணக்கம் கண்ணி ராசிக்கார நெயிர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளுடைய கண்ணி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க தன் கையே உதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க எதையும் சமாளிக்க கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்குதுங்க நாளுக்கும் ஏழுக்கும் அதிபதி குருங்க இதனால வீடு வாகனம் வேலை நாட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா ஒரு கனவு இருக்குங்க சொந்த வீடு எப்பதா கட்டுவோம் அப்படிங்கற கனவுங்க கன்னி ராசிக்காரங்களே பொறுத்த வரைக்கும் பலர் கூட்டு தாங்க இருப்பீங்க இதனாலேயே அவ்வளவு சீக்கிரமா உங்கனால தனியா போய் சொந்த வீடு கட்டக்கூடிய எண்ணமெல்லாம் தோன்றவே தோன்றாதுங்க கண்ணி ராசிக்காரங்க ரொம்பவும் சென்டிமெண்டான ஆளா இருப்பீங்க கண்ணி ராசிக்காரங்க நினைச்சா நிச்சயமா சொந்த வீடு கட்டுவீங்க நம்மளுடைய கண்ணி ராசிக்காரங்க யார்கிட்டயுமே அளவுக்கு மீறி நெருக்கத்தை வச்சுக்க மாட்டீங்க சுயநலத்தை ஒட்டி பொதுநல நல செயல்பாட்ல அளவோட இருப்பீங்க பணம் செலவழிக்கிறதுல சுணக்கமா இருப்பீங்க சேமிக்கிறதுல அளவு கடந்த ஆர்வம் உங்களுக்கு இருக்கும் தனக்கு நிகரா ஒருத்தவங்களை வச்சு புகழ்றது உங்களுக்கு பிடிக்காது குழந்தைங்கள உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும் ஆனா மனைவி கிட்டையும் சரி தாய்கிட்டையும் சரி கொஞ்சம் அளவோட தான் நீங்க நெருக்கம் வச்சுப்பீங்க இவங்களுக்கு குழந்தை செல்வம் வந்து பாத்தீங்கன்னா குறைவாதாங்க இருக்கும் நம்மளுடைய கண்ணி ராசிக்காரங்க இளமையான தோற்றத்துடனும் மனதளவுல சந்தோஷமாகவும் இருப்பாங்க இவங்க மனதளவுல எதையும் வைத்து கொள்ளாம பிறரை கெடுக்க நினைக்காம பேராசை இல்லாம இருக்கிறதுனால எப்போதுமே அழகா இருப்பாங்க கண்ணி ராசிக்காரங்க ஒரு வீட்ல இருந்தா அந்த வீட்ல முழு பொறுப்பையும் இவங்க தான் ஏற்றுக்கொள்ளுவாங்க நம்மளுடைய ராசிக்காரங்க பொறுமையா இருப்பாங்க அசையாத நம்பிக்கை வச்சிருப்பாங்க எடுத்த காரியத்தை முடிக்காம வெளியே வரமாட்டீங்க உறுதி இருக்கும் உங்ககிட்ட ஜாதகத்தில் ஜாதகத்துல கல்விக்காரகனான புதன் பழம் இருந்துச்சுன்னா இந்த ராசிக்காரங்க அறிஞரா இருப்பீங்க விஞ்ஞானியா கூட திகழ்வீங்க சுக்கேன் செல்வந்தனாகவும் உலகத்திலேயே நீங்க தான் சுகஜாலின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்க கண்ணீராசினர் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனால ரொம்பவும் வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரைஞ்சு போயிருங்க என்னதான் எழுதியிருக்கோ தெரியலையே அப்படின்னு நம்ம யோசிப்போம் ஆனா ஜோதிடத்தின் ரகசியம் என்னன்னா பிறப்பு இறப்ப தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களையும் மாத்த முடியுங்க விதிய மதியால வெல்ல முடியும் ஜோதிடம் என்பது மனிதன் கண்டுபிடித்த ஒரு சூட்சமங்க இது வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளை சரி செய்யறதுக்கான ஒரு வழிகாட்டுதலுங்க சிவபெருமான் படைத்து விநாயக பெருமானிடம் ஒப்படைத்தாருங்க விநாயக பெருமான் பதினெட்டு சித்தர்களுக்கு அருளியதுதான் இந்த ஜோதிடங்க நம்மளுடைய சனீஸ்வர பகவான் விநாயக பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் பிடிக்க போகும்போது விநாயக பெருமான நெருங்கவே முடியலங்க மதியால பெருமான் அதே போல தன் தலையில் இடம் கொடுத்து உட்கார வச்சு அவர் செய்யக்கூடிய வேலைக்கு சனி பகவானால் தாங்க முடியலைங்க எனவே சில சூட்சமங்களை தெரிந்து கொண்டா வாழ்க்கைய வளமா நம்மளால மாத்திக்கொள்ள கொள்ள முடியுங்க ராசி என்பது கால புருஷ சக்கரத்தில் நூத்தி ஐம்பது டிகிரில இருந்து 180 வரைக்கும் கணக்கு வருங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவானுங்க இந்த ராசிக்காரங்க பொதுவா தனியா இருக்கவே மாட்டாங்க நட்பு வட்டம் பெருசா இருக்கும் நட்புக்கு இலக்கணம் எழுதுனீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு எழுதலாங்க நவ கிரகங்களுடைய தன்ன ராசியில உச்சம் அடைகிறது புதன் மட்டும்தாங்க இதனாலேயே இந்த ராசிக்காரங்க ரொம்ப திறமசாலியா இருக்காங்க கன்னி ராசிக்காரங்க தட்டி கேட்க தயங்காத ராசியா இருக்காங்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதிவும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதுல பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம்தாங்க எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இதை மனசுல பதிச்சிட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறனு பார்த்தீங்கன்னா மரகத பற்றி ஊதா நிறங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூக்கள் முல்லை மலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து ஆறுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகள் பதினான்கு இருபத்தி மூணுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்குங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரத்தினம் மரகதங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன்கிழமை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைங்க இந்த மாதம் தொழில் வாழ்க்கை சிறப்பா இருக்குன்னு பாத்தீங்கன்னா விற்பனை வியாபாரம் பண்ணலாங்க தொழில் பண்ணலாம் விற்பனை பிரிவு அக்கவுண்டிங் வழக்கறிஞர்கள் ஆவண தயாரிப்பு இந்த மாதிரி தொழிலெல்லாம் உங்களுக்கு மேன்மை கொடுக்குங்க ஆணு தினமும் ஓ முருகா போற்றி என்னும் மந்திர சொல்ல இருபத்தி ஏழு முறை சொல்றது சிறப்புங்க திருவின்காடு உங்க ராசிக்கான புதன் பகவானுக்கு தனி சன்னதி இருக்கக்கூடிய இடமா இருக்குதுங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படி போக முடியாத பட்சத்துல பாரத்துக்கு ஒரு முறையாவது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போயிட்டு சிவாலயத்துல இருக்கக்கூடிய நவகிரக சன்னதியில இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நெய் தீபம் ஏற்று வழிபாடு உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க கன்னிராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ராசியில சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க ரணருண ரோகஸ்தானத்துல சனி பகவானும் பகவானும் இருக்காங்க தொழில் ஸ்தானத்துல புதன் பகவானும் குரு பகவானும் அவங்களோட சேர்த்து நம்மளுடைய சுக்கிர பகவானும் இருக்காங்க லாபஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு அயனசயன போகஸ்தானத்துல கேது பகவான் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இரு நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்குற பேச்சுக்கு தூளி கூட உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் தான் ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய ராசிக்காரங்க உற்சாகமா பேசுவீங்க உங்க வார்த்த பல பேருடைய வாழ்க்கைக்கு ஆறுதலா இருக்குங்க பல பேருடைய வாழ்க்கைக்கு மாற்றத்தை கொடுத்திருக்கும் கண்ணிராசியின் சின்னம் என்னன்னு பாத்தீங்கன்னா படகுல பயணம் மேற்கொள்ளக்கூடிய கன்னி பெண்ணுங்க அவங்க கையில ஒரு பந்தம் இருக்கும் மற்றொரு கையில நெற்கதிர் இருக்கும் உணவுக்கு நெல்லும் செயல்பாட்டுக்கு வழிகாட்ட வெளிச்சம் இருக்கிறதுனாலதான் அறியாமையால மூழ்கி அள்ளல் படாம வெளிச்சத்தினால வாழ்க்கை எட்டி பிடிக்க கூடியவங்களா நீங்க இருக்கீங்க ராசிக்காரங்க ஆண்களா இருந்தா அவங்க கிட்ட ஒரு மென்மை இருக்கும் பயங்கரமான ஜென்டில் மேனா நீங்க இருப்பீங்க கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் சனி புதன் இவங்களுடைய உங்களுடைய முழு தேவைகளுமே பூர்த்தியாகுங்க வாழ்க்கை உங்களுக்கு அமையும் சுக்கிரனுக்கோ புதனுக்கோ நீச்சபங்கம் இருந்துச்சுன்னா நீங்க மக்கள் தலைவனாகவோ அரசனாகவோ மந்திரியாகவோ புகழ் பெற்று வாழ போறீங்க புதன் நேசமாகும் சனி பகவான் பழம் இழந்தும் சுக்கிரன் பலம் இழந்தும் எல்லாம் இருந்தும் இல்லாதது இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க அந்த கொஞ்சம் இருக்கணுங்க ராசி மண்டலத்துல கண்ணிராசி ஆறாவது ராசியா இருக்குதுங்க ராசியோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவானுங்க உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்க அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க நம்மளோட பிறந்தவங்க நம்மளோட கண்ணிராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிசபம் கடகம் மகரம் இவங்க எல்லாரும் நம்மளோட கண்ணிராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க கண்ணிராசிக்காரங்க எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கிறதையே விரும்புவாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க தன்னை தாழ்த்திக்கிட்டு தன்னை சூழ்ந்து இருக்கிறவங்களா உயர்த்தக்கூடிய உயர்ந்த எண்ணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா தனக்கு நெருங்கிய ஒரு ஒரு வாழ்க்கையில கஷ்டம் வந்துச்சுன்னா ஓடி போய் உதவி செய்வாங்க அடுத்ததாக நம்முடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க கன்னிராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் சந்தோஷம் நிறைந்த மாதமா இருக்க போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக இருக்கப்போகுது இருக்க போகுது உங்களுடைய குடும்பத்தோட தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசமா இருக்க போகுதுங்க அடுத்ததாக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் அறிமுகம் இல்லாதவங்கிட்ட வரவு செலவு வச்சுக்கிறது நல்லது இல்லைங்க பழைய பாக்கிகள் வசூலாகும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாம போயிரும் உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற அளவுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க அடுத்ததாக நம்முடைய கண்ணிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள் குறைய போகுதுங்க தடை ஏற்பட்டாலும் இறுதியில அனைத்து காரியத்திலையும் நீங்க வெற்றி அடைய போறீங்க உங்க வாழ்க்கையிலே இனிவரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க உங்க மனசுல நிம்மதி நிலவ போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நன்றி வணக்கம்